வணக்கம். பாஜகவும் திமுகவும் மறைமுக கூட்டணியில் இருப்பதாக தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்து கூறி வருகிறது. ஆனால் திமுகவோ மத்திய அரசை எதிர்த்து பல கண்டனங்களை எழுப்பியுள்ளது. ஆனால் மற்றொரு புறம் கூட்டணி கட்சியான காங்கிரஸை கூட அழைக்காமல் ஒரு சில நிகழ்ச்சிகளில் மோடியை முன்னிறுத்தி விழாவை சிறப்பித்தனர். இந்த நிலையில் தற்போது மத்திய அரசு மாநிலங்களின் தொகுதிகளை மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் என்ற அறிவிப்பை வெளியிட்டது. இதற்கு பெரும்பாலான மாநிலங்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். அந்த வகையில் தமிழகத்தில் இது தொடர்பாக அனைத்து கட்சி பொதுக்கூட்டமும் நடைபெற்றது. இந்த நிலையில் பிரதமர் மோடி வரும் ஆறாம் தேதி பாம்பன் பாலம் திறப்பதற்காக தமிழ்நாட்டிற்கு வருகை புரிய உள்ளார். அந்த தருவாயில் அவரை சந்திக்க வேண்டும் என ஸ்டாலின் கடிதம் அனுப்பியுள்ளார். குறிப்பாக அவரை சந்தித்து தொகுதி மறுசீரமைப்பு செய்தால் தமிழகத்திற்கு என்னென்ன பாதிப்புகள் வரும் என்பது குறித்து அனைத்து கட்சி எம்பிக்களுடன் தீர்மானத்தை கொடுக்க வேண்டும் என்று கேட்டுள்ளார். ஆனால் இது ரீதியாக பிரதமர் மோடி சார்பாக ஸ்டாலினுக்கு எந்த ஒரு கடிதமும் வரவில்லை. அதே போல திமுக மோடியை சந்தித்து எதிர்ப்பு தெரிவிப்பது போல கபட நாடகம் ஆடுகிறது. அதாவது ரகசிய கூட்டணியில் அனைத்து பேச்சுவார்த்தையும் நடந்து முடிந்து விட்டது என கூறுகின்றனர். இதெல்லாம் மக்களின் கண் துடைப்புக்காக நடத்துவது மட்டுமே என்றும் இவர்கள் உண்மையாலுமே எதிர்ப்பு எதுவும் தெரிவிக்கவில்லை என அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்துள்ளனர்.